வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, உடுப்பி சாம்பார். டிஃபனுக்கு பண்ணுற மாரி உடுப்பி சாம்பார் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு அழாக்கு 1/4 கிலோ துவரம்பருப்பு நல்லா களைஞ்சி நல்லா 2 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு மஞ்சப்பொடி, பெருங்காயப்பொடி, நல்லெண்ணெய் எல்லாம் விட்டு இந்த மாதிரி நல்லா குழவாக வேக வச்சு மசிச்சு வச்சுட்டுருக்கேன். பாருங்க, பருப்பு உருவமே தெரியாத அளவுக்கு வேக விட்டு வச்சுட்டுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து பரங்கிக்காய் காய்கறி நிறைய தேவை கிடையாது. ஒரு 50 கிராம் அளவுக்கு பரங்கிக்காய், ஒரு 50 கிராம் கேரட் நல்லா அலம்பி நான் இந்த பருப்பு வெந்து இருக்கு இல்லையா, இதோடு சேர்த்து நான் வந்து வேக விடுறேன். இப்போ இது நல்லா வெந்து வரணும். முருங்கைக்காய் கண்டிப்பாக முருங்கைக்காய் தேவை, இல்லாதனால நான் போடலை. நான் இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து வேறு வந்து சொரக்காய், புடலங்காய், சௌச்சௌ இது இருந்தால் கூட இது ஒரு 50 கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இந்த உடுப்பி சாம்பாருக்கு இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். இது நல்லா வெந்து வரணும். வெந்து வந்த வட்டி பார்க்கலாம். உடுப்பி சாம்பாருக்கு செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, இலுப்பச்சட்டியை போட்டுட்டோம். ஒரு இலுப்பச்சட்டியை நம்ம சூடு பண்ணுறோம். இதில் வந்து எண்ணெய் விட்டும் வறுக்கலாம், எண்ணெய் விடாமையும் வறுக்கலாம். நான் மட்டும் தான் எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். அப்புறம் ஃபேன் ஹீட் ஆகட்டும். இப்போ இதில் என்னென்னலாம் நான் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா, கடலைப்பருப்பு இதால் 2 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு இதால் 2 டேபிள் ஸ்பூன், தனியா இதால் 5 டேபிள் ஸ்பூன், இந்த டேபிள் ஸ்பூனில் 5. அதுக்கப்புறம் மிளகு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன் அளவு, அப்புறம் எள்ளு வந்து இதில் 1.5 டேபிள் ஸ்பூன். இப்போ இதெல்லாம் எடுத்துட்டோம். மிளகு, ஜீரகம், வெந்தயம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தனியா, எள்ளு இதெல்லாம் இந்த மெஷர்மெண்ட்டில் எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து எள்ளை தவிர மீதி எல்லாத்தையுமே இதில் போட்டு நம்ம வறுக்க போகிறோம். தனியா நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க. ரொம்ப இதெல்லாம் வச்சு வறுக்காதீங்க, தீஞ்சு போயிடும் பொருள். ட்ரை ரோஸ்ட் பண்ணி கூட மிஷினில் கொடுத்து கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். எல்லாம் இப்போ நான் வறுக்கிறேன், இத்தனையும் வந்து நீங்கள் சாம்பார் போடணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இத்தனை பொடியும் போடணுங்கிறதுலாம் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் போட்டுட்டா போதும்.
ஸோ இது எல்லாத்தையும் போட்டாச்சு. எள்ளை லாஸ்ட்டாக போட்டு வறுத்துக்கலாம். வெள்ளை எள்ளு தான் போடணும். இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் வர அளவுக்கு வறுக்கணும். இப்போ என்ன பண்ணுறேன்னா அடுத்த ஸ்டெப், இதெல்லாம் இந்த மாரி ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. கருவேப்பிலையை நல்லா வாங்கிட்டு வந்தோடனே நல்லா அலம்பி நல்லா ஒரு காஞ்ச துணியில் வீட்டுக்குள்ளேயே நிழல் உணத்தில் உணர்த்தி வச்சுக்கணும். இதை வறுக்கணும். அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகா வத்தல் ஒரு 20 மிளகா வத்தல் நம்ம இதுக்கு போட்டுக்கிறோம். இப்போ இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இதை நல்லா வறுக்கணும். நான் மட்டனை எண்ணெய் விட்டுருக்கேன், ட்ரை ரோஸ்ட் பண்ணலாம். இல்லை எண்ணெயை விட்டு உடனே செலவழிங்கன்னா எண்ணெயை விட்டு வறுத்துக்கலாம். வச்சிருந்து செலவழிக்கணும்னா ட்ரை ரோஸ்ட்டு தான். இது என்ன வறுபட்டு வரட்டும் பார்க்கலாம். இப்போ அந்த மாதிரி வறுபடுறத இந்த மாதிரி வறுக்கணும். நல்லா வாசனை வரும். நீங்கள் நிறையெல்லாம் வச்சுட்டேன்னா வறுத்து வச்சுட்டேன்னா வாசனை போயிடும். மிஞ்சினா ஒரு அரை கிலோவுக்கு மேலே அரைச்சி வச்சுக்காதீங்கோ. அது மிஷினில் அரைச்சின்றாலும் சரி, நீங்கள் ஆற்றுல மிக்சியில் போட்டு அரைச்சின்றாலும் சரி. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோம்னா, நம்ம வச்சுருந்தோம் இல்லையா எள்ளு, இந்த எள்ளை இதில் போடுறோம். இந்த எள்ளையும் இதில் போட்டு நம்ம வறுக்கிறோம். இப்போ நல்லா வறுபட்டு எடுத்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். இப்போ இந்த சூட்லேயே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இந்த ஆறினத்துக்கு அப்புறம் இதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும். ஆறினுடன் தான் பவுட்ரு பண்ணணும். பவுட்ரு பண்ணிவிட்டு பார்க்கலாம். நம்மளோட வறுத்த சாமான், உடுப்பி சாம்பாருக்கு வறுத்த சாமான்கள் எல்லாம் இதில் போட்டு நல்லா இழுப்புச்சட்டியில் ஆற வச்சு இதில் எடுத்து போட்டிருக்கோம். இதை நல்லா பவுடராக பண்ணணும். நைஸ் பவுடராக அரைச்சிக்கணும் இதை. அதுக்கப்புறம் ஒரு பெரிய பெரிய தக்காளியை நல்லா 3 தக்காளி நல்லா அலம்பிட்டு அந்த காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்தமாரி போட்டிருக்கேன். இதை மிக்சியில் இதை தனியாக போட்டு இந்தமாரி இதை போட்டுண்டு இதை வந்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இதெல்லாம் அரைச்சிட்டு அப்புறம் இப்போ நம்ம அரைச்சிட்டோம். மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டோம். அந்தமாரி பவுட்ரு நல்லா ஜம்முன்னு வந்துட்டு வாசனை கம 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 கமன்னு இருக்குது. இப்போ இதை வந்து இதில் கொட்டி நம்ம நல்லா ஆற வைக்கிறோம். ஒரு தாம்பாளத்தில் கொட்டி ஆற வைக்கிறோம். நம்ம இவ்வளவு பொடியும் நமக்கு தேவை கிடையாது. நமக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும்தான் நம்ம சாம்பாருக்கு தேவையானதை யூஸ் பண்ணணும். அடுத்தது இந்த 3 தக்காளி வச்சுருந்தேன் இல்லையா, இதையும் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இனிமேல் நம்ம எப்படி சாம்பார் வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம்.
இப்போ நம்ம உடுப்பி சாம்பாருக்கு பவுடர் அரைச்சாச்சு. இப்போ இது வந்து ஒரு பேஸ்ட் ஆக்கணும். அதனால் நம்ம இதுக்கு எவ்வளவு தேங்காய், முதல்ல தேங்காய் போட்டுக்கணும். வந்து இதுக்கு நான் இந்த அளவுக்கு தேங்காய் போடுறேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் போடுறேன். தேங்காயெல்லாம் வறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதேமாரி இந்த பவுடர் நான் வந்து என் கையால் கரண்டி அளவு எடுத்துட்டேன்னா, சாதாரணமாக ஒரு நார்மல் கரண்டி அளவு எடுத்துட்டேன்னா, கிராம் கணக்கில் எடுத்துட்டேன்னா ஒரு 100 கிராம் பவுட்ரு போடலாம். இதை போட்டுட்டு இதை நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைக்கணும். அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இப்போ குக்கரை சூடு பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு, 100 மில்லி அளவுக்கு குக்கிங் ஆயில், கடலெண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம இதெல்லாம் வந்து அரைச்சிருக்கோம் இல்லையா, இந்த பேஸ்ட்டை இதில் போடணும். இதை நல்லா வதக்கணும். நான் பண்ணுறது உடுப்பி சாம்பார். இதே மெத்தடில் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வரும், சூப்பராக இருக்கும். எல்லோரும் கேட்பா, ஹோட்டலில் வாங்கின மாதிரியே இருக்கேன்பா. நான் இன்றைக்கி இதில் வெங்காயம் போடலை, வெங்காயம் போடாமல் பண்ணியிருக்கேன். வெங்காயம் போட்டு இன்னொரு நாள் பண்ணுவோம். இது நான் ஒட்டை வழித்து விட்டுட்டேன். அப்புறம் இந்த மூடியில் இவ்வளவு இருக்குது, இதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால் இதையும் நம்ம வழித்து விட்டுன்னு விடலாம். விட்டுன்ட்டு நான் இந்த மிக்சி ஜாரை ஜலத்தை விட்டு இந்த மாரி நான் குலுக்கி வச்சுட்டுருக்கேன். இது தேவைப்படும் போது நான் யூஸ் பண்ணுறேன். எப்போன்னு காட்டுறேன் இருங்கோ. இப்போ வாசனை நல்லா கம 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 கமன்னு வருது. இந்த பார்த்தீங்களா, இந்த மாரி நம்ம வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். இங்கே பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வறுபடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம்.
இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா தனி மிளகாத்தூள் இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் போடுறோம். நமக்கு தேவையான அளவு காரம் எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுட்டு மறுபடியும் இதை வந்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டுறோம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வறுக்கணும். அதுமாரி இப்போது தக்காளியை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த தக்காளி பேஸ்ட்டை நம்ம வந்து இதில் விடுறோம். இந்த மிக்சி ஜாரை, தக்காளி அரைச்ச மிக்சி ஜாரை நல்லா அப்படி அலம்பிட்டு அந்த தண்ணியை அதில் வேஸ்ட் பண்ணாமல் விட்டுடுறோம். விட்டு இதை நல்லா வதங்கணும். இது எண்ணெயில் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் இது டேஸ்ட் உங்களுக்கு. இது நல்லா ஆயில் பிரிஞ்சு வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மிக்சி ஜார் இருக்கு இல்லையா, பேஸ்ட் அரைச்சோம்ல சாம்பாருக்கு உண்டான பேஸ்ட்டு, அதை அலம்பி அந்த ஜலத்தை இதில் விட்டுருக்கேன் நான். விட்டுட்டு இதை நல்லா வதக்கிறேன். நல்லா பச்சை வாசம் போக இது எண்ணெயிலே வதங்கி நல்லா பிரிஞ்சு வரணும். ஆயில் பிரிஞ்சு வர்றது நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம வதக்கணும். வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய இது நல்லா வதங்கி ஆயிலெலாம் நல்லா பிரிய ஆரம்பிச்சு கொடுத்து, இது பண்ணும்போது நிறைய அளவில் பண்ணும்போது தட்டை மூடி வைங்கோ, அப்போ தான் வெளியிலெல்லாம் தெரிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு போட போகிறோம். இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பை போட போகிறோம். உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா கலரி விட்டுருக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம வேக வச்சோம் இல்லையா பருப்பு காய்கறிகள் அதெல்லாம் வேக வச்சோம் இல்லையா, இது பாருங்கோ, ரொம்ப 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 நல்லா வேக வச்ச பருப்பு காய்கறி இது எல்லாத்தையும் தூக்கி இதில் விடணும்.
இந்த மாரி ஃபுல்லாக விட்டுடணும். அப்புறமா கொஞ்சம் ஜலம் விட்டு அலம்பி விட்டுக்கலாம். அதனால ஒன்றும் கிடையாது. ஒட்டை ஜலம் விட்டு அலம்பணும், வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ இது நல்லா கொதிக்க விடணும். இப்போ இதில் வெல்லம் போட்டுக்கணும். வெல்லம் இந்த மாதிரி நல்லா குக்கரை அலம்பிட்டு நல்லா ஜலத்தை விடலாம். அதில் இந்த மாதிரி அலம்பி விட்டுக்கணும். இது இப்போ நல்லா கொதித்து வரணும். இப்போ நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். இது நல்லா ஒரு கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய உடுப்பி ஹோட்டல் டிஃபன் சாம்பார் என்ன ஜம்முன்னு கொதிக்கிறது. இப்போ அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணேன், நல்லா ஒரு எலுமிச்சை ஸ்மால் எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து வெந்நீரில் நனைச்சி ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி ஜலத்தை இதில் விடுறேன் நான். இப்போ இது நல்லா கொதிக்கணும். இது கொதித்து வரட்டும், பார்க்கலாம். நம்மளுடைய உடுப்பி டிஃபன் சாம்பார் நல்லா கொதி வந்துட்டு இப்போ இதை நம்ம இதை இறக்கிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இலுப்பச்சட்டியை வச்சுக்கிறோம், எண்ணெயை விட்டுருக்கோம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறோம். கடுகு தாளிக்கிறோம். இதுக்கு கடுகு வெடிக்கணும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி வெங்காயம் போடாமையே வச்சுருக்கோம். சாம்பார் வெங்காயம் போடலாம், பெரிய வெங்காயம் போடலாம். சாம்பார் வெங்காயம் போடலாம்னா எந்த ஸ்டேஜில் சேர்க்கலன்னா, நம்ம பருப்பு வெந்ததுக்கு அப்புறம் காய்கறிகள்லாம் சேர்க்குறோம் இல்லையா, சேர்த்து ஒரு விசில் விடுறோம் இல்லையா, அந்த சமயத்தில் சாம்பார் வெங்காயத்தை தோலி உரித்து காம்பை கட் பண்ணிவிட்டு சேர்க்கலாம். பெரிய வெங்காயமும் அந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம்.
தக்காளி வேணும்னா அரைச்சி விட்ட தக்காளி இல்லாமல் தக்காளி போடணும்னா அந்த சமயத்தில் ஒரு தக்காளியும் அது கூட இந்த காய்கறியோட வெங்காயம் சேர்க்கும்போது ஒரு தக்காளியும் ரெண்டு தக்காளியோ நமக்கு எவ்வளவு தேவையோ அதை அதில் போட்டு விடலாம். இப்போ கடுகு வெடிக்கிறது. நான் மிளகா வத்தல் போட்டிருக்கேன், நீட்ட மிளகா வத்தல் போட்டிருக்கேன். நீட்ட மிளகா வத்தல்னால் இதுமாரி கட் பண்ணிவிட்டு போடுங்க. குண்டு மிளகா வத்தல்னால் அப்படியே முழுசாகவே போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இதுக்கு கருவேப்பிலை நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை எடுத்து நான் இந்த சாம்பாரில் கொட்ட போகிறேன். அதில் போட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு பெருங்காய ஜலம் விடுறோம். இந்தமாரி இறக்கி வச்சு விடும்போது விட்டோம்னா வாசனை நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி அதையும் போட்டுன்ட்டோம். இப்போது உடுப்பி டிபன் சாம்பார் அருமையான டேஸ்ட்டில் சுவையாக நல்லா பண்ணியாச்சு. நீங்கள் வந்து இப்போ ஐயோ இவ்வளவு ஸ்டெப்பு போகணுமான்னு பார்க்காதீங்க. எப்படியும் சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்க போகிறோம், காய்கறி நறுக்க போகிறோம், வெங்காயம் தக்காளி பண்ண போகிறோம், புளி ஜலம் கரைச்சிக்க போகிறோம், இது எல்லாமே பண்ண போகிறோம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு வேலை என்னென்னா இந்த பொடி எனக்கு பொடி மேக்காக எல்லாம் சாமான்கள்லாம் வறுத்து அரைச்சி பவுட்ரு பண்ணணும். இதுதான் வேலை. இதை நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் கூட இந்தமாரி பண்ணி வச்சுன்னு விடலாம். இல்லை அப்படின்னா ஒரு அரை கிலோ 1 கிலோ அளவுக்கு இந்தமாரி பண்ணிட்டு இதை நல்லா மிஷினில் கொடுத்து நல்லா பவுட்ரு பண்ணி நைஸ் பவுட்ராக்கி எடுத்து வச்சுட்டேன்னா இன்னும் உங்களுக்கு வேலை சுலபமாக போயிடும். இதேமாரி நீங்களும் உடுப்பி டிபன் சாம்பார் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். வாங்க இன்னைக்கு நம்ம எல்லோரும் உடுப்பி டிபன் சாம்பார் வைக்கலாம். இப்போ இதேமாரி வைக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கும். சாம்பார் இட்லியை சூடாக வார்த்து எடுத்து போட்டுட்டு இந்தமாரி சாம்பாரை விட்டுண்டு சாப்பிடுங்க. வாங்க உடுப்பி சாம்பார் எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம்.